ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய ஒன் டே ஃபுல்லாக என்ன என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். பக்கத்து வீட்டில் காலையில் கடும்பு கொடுத்து விட்டு இருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கேரட் பொரியல் செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா குட்டி பொண்ணுக்கு பொங்கல் வேணும்னு கேட்டான்னு சொல்லிட்டு அவளுக்காக கொஞ்சமாக பொங்கல் செஞ்சுட்டு ஆட்டுங்களுக்கெல்லாம் தீனி வச்சிடலாம். ஏன்னா மழை பெஞ்சதுனால நைட்டெல்லாம் நேற்றெல்லாமே சாப்பாடு சரியாக இல்லை, தீனியே இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பொட்டு போட்டு வச்சுட்டேன். பொட்டு வேறு காலி ஆகி போச்சு. இதுக்கப்புறம் பொட்டு வாங்கிட்டு வந்தால் தான் பொட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து அந்த கேரட் பொரியலுமே செஞ்சு முடிச்சிட்டேன். கேரட் பொரியல் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணுக்கு அதிலே கொஞ்சம் சாதம் போட்டு கிளறி ஊட்டி விட்டுட்டேன். சாப்பாடு வடித்து காலையில். அதுக்கப்புறம் தான் டீயே போட்டு குடிக்க ஆரம்பிச்சேனே நான். ஒரு சில டைமில் காலையில் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலையெல்லாம் செய்வேனே. இன்றைக்கி சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் டீயே போட்டு குடிச்சிருந்தேன். நல்லா இஞ்சி ஏலக்காய் இதெல்லாமே தட்டி போட்டு சூப்பராக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் இருந்தது அத்தை துவைச்சி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் காய வைக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் காய வச்சுட்டு இருந்தேன். சரியான காற்றடிக்குது. மழை பெஞ்சாலே ஃபுல்லு இடமெல்லாம் கச கச கசன்னு ஆகிப்போகுது. ஒரு சேரும் சகதியுமாக தான் இருக்குது. அதிலே வெயில் காயுமோ காயாதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் துணியெல்லாம் துவைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா உ உள்ளே இருந்து இருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடுது அப்படின்றதுனால துவைச்சி காய போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காற்றாற காற்றாற கூட எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காய போட்டுகிட்டு இருந்தேன். பரவாயில்ல, எப்படியோ நல்லா வெயில் காஞ்சிட்டு இருந்ததுனால காஞ்சிடும்னு தான் நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே காய போட்டுட்டு எல்லா துணியுமே குட்டி பொண்ணை பால்வாடி கிளப்புறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவளை குளிக்க வச்சு அவளை ரெடி பண்ண அவளை ரெடி பண்ணுறது தான் பெரிய வேலையே. ஒரு சில டைமில் நல்லா சமத்தாக ரெடி ஆகிடுவா. ஒரு சில டைமில் ரொம்ப சேட்டை பண்ணி ரெடி ஆகி போவாள். பால்வாடிக்கு போகலாம் அப்படின்னா ரெடி ஆகிடுவா. ஆனால் ஒரு சில நாளில் அன்றைக்கி ரொம்ப அலப்பறை பண்ணி தான் ரெடியாகி கிளம்புவாள். சரின்னு சொல்லிட்டு அவளை ரெடி பண்ணிவிட்டு நானுமே சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு பால்வாடிக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். பால்வாடி கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் உக்கார வச்சு விட்டுட்டு வந்தால் இருக்க மாட்டா அப்படின்றதுனால ஒரு பதினோரு மணிக்கு மேலே போ பதினோரு மணிக்கு போயிடுவோம். ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படி இருந்துட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்துடுவேன். கூட்டிகிட்டு வந்துட்டு கடலக்கா பச்சை கடலக்கா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அவிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது குக்கரில் போட்டு வச்சுருந்தேன். அது குக்கரில் அப்படியே போட்டுட்டு நான் வந்து இந்த சைடு குக்கர் போட்டு முடிச்சுட்டு அது வேக வச்சு அது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வேக வச்சு வச்சுருந்தேன். வேக வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் டிவி எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஈவினிங் போல் வாசலில் மழை பெஞ்சதுனால காலையிலே சரி கோலமெல்லாம் போடலை, சரின்னு சொல்லிட்டு ஈவினிங்காக கோலம் போடலாம். எனக்கு ஈவினிங்கில் கோலம் போட்டு பூவெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு சாமி கும்பிட்றப்போ அது ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்பாகவே இருக்கும். பால்வாடிக்கு போய் வந்ததுனால வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மீன் இருந்தது, சரி அதை மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மீன் குழம்புக்கு கொஞ்சமாக மீன் வறுவலுக்கு கொஞ்சம் தனியாக, குழம்புக்கு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். உண்மையிலே இந்த வாட்டி மீன் குழம்பு ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது. களியோடு வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருந்தது. மீன் குழம்பு வச்சு வச்சுட்டு நாளைக்கு காலையில் சாப்பிட்டுக்கலாம், நைட்டுக்கு வந்து ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வறுவலுக்கு மட்டும் மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்து குட்டி பொண்ணுக்கு ஒரு ரெண்டு பீஸு செஞ்சு கொடுத்தேன். நான் ஒரு ரெண்டு பீஸு செஞ்சுக்கிட்டேன். மற்றது கொஞ்சமாக ரசமும் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மீனும் பொரித்து நானும் ரசம் சாப்பாடு சாம்பாரோடு சாப்பிட்டேன். ஒரு மூணு மணி மூன்றரை மணி மேலே ஆயிடுச்சு மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வந்து தான் வச்சுருந்தேன். மீன் குழம்பும் வச்சுட்டு மீன் வறுவலும் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நைட்டுக்கு என்ன செய்யலாம் செய்யலான்னு இந்த சாப்பாடு செய்கிறது தான் எப்போ செ என்ன செய்கிறதுனே தெரியாமல் மண்டையை குழம்பிக்கிட்டு இருக்குது. சூப்பராக மீன் குழம்பு வச்சு முடித்தாச்சு. மீன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக இருந்துட்டு ஒரு டீ அல்லது காஃபி ஏதாச்சும் ஒன்று போட்டு குடிச்சிடுவேன். போட்டு குடிச்சிட்டு அப்படியே வீடுலேருந்து வீடு வாசல் எல்லாத்தையுமே பெருக்கி செவ்வாய்க்கிழம வியாழக்கிழம இந்த மாதிரி டைமுன்னா மட்டும் வீடெல்லாம் தொடச்சி கோலம் போட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டு ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்பாக வச்சுப்பேன். அந் அந்த மாதிரி தான் இன்றைக்குமே. இன்றைக்கி செவ்வாய்க்கிழம அப்படின்றதுனால வீடெல்லாமே தொடச்சிட்டு வெளியே வாசல் எல்லாமே தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக இளநீர் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இளநீர் தான் இருந்தது, அதை வெட்டி குடிச்சிட்டு சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். நம்ம ஒரு சில டைமில் ரொம்பவுமே ஈஸியாக போட்டால் அந்த கோலம் அழகாக வந்துடும். ஒரு சில டைமில் பார்த்து பார்த்து பொறுமையாக உக்காஞ்சி போட்டுகிட்டு இருப்பேன், அது அந்த அளவுக்கு வராது. இன்றைக்கி அந்த மாதிரி தான் கொஞ்சம் கோலம் சொதப்பிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரு கோலத்தை மட்டும் வாசலெல்லாம் கூட்டி கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டு காய வச்ச துணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா காலையில் நல்லா வெயில் காயிறாப்புல காயுது. ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு போல் சட்டுன்னு மழை வந்துடுது. ஒரு அஞ்சு மணி நேரம் தான் நல்லா வெயில் காயுது. அதுவும் ஒரு சில நாளில் காயுது, ஒரு சில நாளில் வானம் மூடிக்கிட்டே ஒரு மாதிரியா இருக்குது. ஆனால் கிளைமேட் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் ஃபுல்லு இங்கே கிராமம் அப்படின்றதுனால ஃபுல்லு கசகசன்னு சேரும் சகதியுமாக தான் இருக்குது. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. மற்றபடி கிளைமேட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. உங்கள் ஊரில் மழை பெய்தால் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டுக்கு என்ன செய்யலாம், பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால ஒரு சில டைமில் செவ்வாய்க்கிழமைல நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம தான் இருந்தேன். இப்போ நம்மளுக்கு எப்போனாச்சும் ஒரு டைம் தான் கிடைக்கிது. கிடைக்கிறத எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்றதுனால செஞ்சிட்டேன். செஞ்சு சாப்பிட்டுட்டு மழை சரியான மழை வர ஆரம்பிச்சிச்சு.
மழை நல்லா வர ஆரம்பிச்சிக்கிச்சு. பூஜை சாமான் நல்லா கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதையுமே கழுவவே முடியல. சரின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டிங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து வ கட்டிட்டேன். கட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளே குட்டி பொண்ணு வேறு உக்காஞ்சி அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது பண்ணிவிட்டு கழுவி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு சூப்பராக ஒரே ஒரு வெற்றிலையை மட்டும் வச்சு வெற்றிலை தீபம் நெய்யெல்லாம் ஊற்றி ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக அவலும் வெல்லமும் தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் டின் டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ரொம்பவுமே சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. ஏன்னா சப்பாத்தி மாவு மட்டும்தான் பிழிஞ்சு வச்சுருந்தேன். வீட்டில் மாமாவே எல்லாத்தையும் தேய்ச்சி கொடுத்துட்டாங்க. குட்டி குட்டிஸாக தேய்ச்சி கொடுத்துருந்தாங்க. இதை போட்டு எடுக்கிறதுக்குள்ளே தான் பெரும் கஷ்டமாயிடும். நான் போட்டுக்கிட்டே ஒன்று ரெண்டு சப்பாத்தியை காலி பண்ணிவிடுவேன். நீங்கள் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலா இதுதான் செஞ்சு இன்றைக்கி டின்னரை ரொம்பவுமே சூப்பராக முடித்தாச்சு. உண்மையிலே சப்பாத்தி சின்ன சின்னதாக அழகாக ரொம்பவுமே சாஃப்டாக வந்தது. உருளைக்கிழங்கு மசாலாவுமே டேஸ்ட்டாக வந்திருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.